ஓ கண்ணே கருப்பாயி, உன் கண்ண ரெண்டும் செவப்பாகி, வேகாத வெயிலில தலையில பானை வச்சு நீ போற இடம் சொல்லுதாயி. பானையில சோறெடுத்து பாதையில போற பொண்ணு, பானையில சோறெடுத்து பாதையில போற பொண்ணு, பக்கபலமாயே சிறுக்கார் பயந்து விடாதே, உன் அக்கம் பக்கம் ஆபத்தன்னு கலங்கி விடாதே. பக்கபலமாயே சிறுக்கார் பயந்து விடாதே, உன் அக்கம் பக்கம் ஆபத்தன்னு கலங்கி விடாதே.
பிரியமானவர்களே, சுருக்குப்_பை என்ற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த சுருக்குப்_பை என்ற இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, இல்லத்தரசிகளின் பொருளாதாரம், அதை குறித்து நம்ம பார்க்கிறோம். அதுலேயும் வந்து சாமானிய குடும்பத்துல பெண்கள் எப்படி தங்களுடைய பொருளாதார சூழ்நிலையை கையாளுறாங்க, எப்படியெல்லாம் உதவி செய்யறாங்க அப்படிங்கிறத பத்தி தான் இந்த நிகழ்ச்சியோட முக்கியமான ஒரு நோக்கம். குடும்பத்தோட பொருளாதாரத்துல வந்து கணவருடைய வருமானம் வந்து முக்கியமான ஒரு காரியமா இருந்தாலும் கூட, சில நேரங்கள் அவருடைய வருமானத்துல அவருக்கு ஏற்படக்கூடிய நோய்வாய்கள் இல்லை வேற ஏதாவது ஒரு திடீர் ஒரு காரணம், மருத்துவ செலவு, வேலைக்கு போக முடியாத சூழ்நிலை, இதனால என்ன ஆகுதுன்னு சொன்னா அந்த பொருளாதார சூழ்நிலை பாதிப்படைகிறது. அப்படி பாதிக்கும் பொழுது அந்த பெண்கள் எப்படி தங்களுடைய குடும்பத்தோட சூழ்நிலையை சரி பண்றாங்க, கணவருக்கு துணையாக அந்த பொருளாதாரத்தை சரி செய்து மற்ற குடும்பத்தில் இருக்கிற அங்கத்தினருக்கு எவ்வாறெல்லாம் அவங்க உதவி செய்யறாங்கிறது பெரும்பான்மை இல்லையா? கணவர் கொண்டு வருகிற வருமானம் கொஞ்சமா இருந்தாலும் சரி, அதிகமா இருந்தாலும் சரி, தனக்கு கீழே இருக்கிற அந்த குடும்பத்திற்கு வந்து இல்லைங்க இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு எல்லாரும் மன நிறைவோடு சாப்பிடணுங்கிறது ஒரு எல்லா அம்மாக்களோட ஒரு கடமையா இருக்கு. அது வந்து அவங்க சந்தோஷத்தோடு செய்வாங்க. தனக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, தன் குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் அதை சரி பண்ணுவாங்க. இப்ப இப்படி காலகட்டத்துல அந்த குடும்பம் வந்து அந்த பொருளாதாரத்துல கஷ்டப்படும் பொழுது எப்படியெல்லாம் அதை நம்ம சரி பண்ணல, என்னென்ன காரணத்திற்காக அந்த குடும்பம் கஷ்டப்படுது இப்படின்லாம் நம்ம தெரிந்திருந்தா அதை மேம்படுத்துவதுதான் இந்த நிகழ்ச்சியோட நோக்கம். அதுதான் சுருக்குப்_பை அப்படிங்கிற அந்த தலைப்பு. இது என்னன்னா, அந்த காலத்துல பாட்டிமார்கள் அதை வச்சிருப்பாங்க. தனக்கு வேணுங்கிற பொருளெல்லாம் அதுல வச்சு நல்லா கட்டி இடுப்புல சொருகி வச்சிருப்பாங்க. ஒருவேளை இந்த கால தலைமுறையினருக்கு அது தெரியுமோ அப்படிங்கிறது தெரியல. ஆனா இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அதை ஞாபகப்படுத்தும் வண்ணமாக திருவிழாக்கள்ல இல்ல நிறைய ஃபங்க்ஷன்ல பாத்தீங்கன்னா கொஞ்சம் அன்பளிப்புகள் எல்லாம் அதுல போட்டு கட்டி தராங்க இல்லையா? அப்ப அதை ஞாபகப்படுத்துறாங்க. அப்ப மனம் என்கிற அந்த சுருக்குப்பை, நம்ம மனசுல எல்லா ஆசைகளும் இருக்கும். அதுல வந்து என்ன பொருளாதாரத்தை எப்படி அதை செலவு பண்ணணும், எதற்கெல்லாம் அதை மனசை திறக்கணும் அப்படிங்கிறத நம்ம அறிந்து வைத்திருந்தோம் என்றால் நம்முடைய குடும்ப பொருளாதாரம் சீராக சென்று கொண்டு இருக்கும். எதற்கு மனசுல நம்ம திறக்கணும், எதுக்கெல்லாம் அமைதிப்படுத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சிருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில அது சிறப்பாக அமையும். இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி, இந்த நிகழ்ச்சியில வந்து உங்களுடைய வீட்டுல நீங்க எப்படி இந்த பொருளாதாரத்தை கையாளுறீங்க, என்னென்ன நடைமுறைகள், அதற்கு வேண்டிய ஆலோசனைகள், அதற்கு வேண்டிய உங்களுடைய அனுபவங்கள், இல்லை இந்த நிகழ்ச்சி இன்னும் எப்படியெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா, அதையெல்லாம் எங்களுக்கு எழுதி அனுப்புங்க. இந்த நிகழ்ச்சியில நம்ம பகிர்ந்து கொள்ளலாம். ஒவ்வொரு சகோதரியும் தன்னுடைய குடும்பத்தோட பொருளாதாரத்தை சரி பண்ணி அவர்களுடைய வாழ்க்கை நன்றாக அமைய வேணும் அப்படின்னு நினைக்கிறோம் தான் இந்த நிகழ்ச்சியோட ஒரு பிரதானமான ஒரு நோக்கமா இருக்குது. அப்ப இந்த சுருக்கு பேல இல்லாத இல்லை. அதே மாதிரிதான் நம்ம குடும்பத்தோட வருமானத்துல என்னன்னு சொன்னா எந்தெந்த தேவைக்கு நம்ம அதை எடுத்து செலவு பண்ணணும், எதுக்கெல்லாம் அதை வந்து கொஞ்சம் நிதானத்தோடு நிறுத்தி வைக்கணும், இதையெல்லாம் நம்ம அறிந்து வைத்திருக்கணும். ஒரு குடும்ப பொருளாதாரத்துல கணவனோட பங்கும் மனைவியோட பங்கும் ரெண்டு பேர்த்தோட பங்குமே அதாவது முக்கியமானதா இருக்கு. ஒருத்தர் அதிகமா செலவு செய்யறாங்க, இன்னொருத்தர் கம்மியா செலவு செய்யறாங்க அப்படி இல்லை. ஒருத்தர் பேலன்ஸ் பண்ண தெரியலன்னு சொன்னா ஒருத்தரோட தவறான நடவடிக்கையில கூட அந்த குடும்பம் வந்து சரிஞ்சு போயிடும். அந்த குடும்பமாகிய கப்பல் என்ன செய்யும், மூழ்கி போற சூழ்நிலைக்கு வந்துடும். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா கணவருடைய எதிர்பார்க்காத அந்த நோய்வாய்ப்படுதல், இல்ல விபத்து, அவங்கனால அந்த சரியான அந்த வேலைக்கு செல்ல முடியாத காரணம், இதனால அந்த குடும்பத்துல வந்து வருமானத்துல ஒரு பின்னடைவு உண்டாகுது இல்லைங்களா? ஏன்னா நம்ம இந்திய குடும்பத்துல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா கணவருடைய வருமானம் தான் ஒரு குடும்பத்துக்கு ஆணி வேராக இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இப்படி பின்னடைவு வருது அப்படின்னா, இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா தன்னை விட அதிகமா சம்பாதிக்கக்கூடிய அந்த குடும்பங்களுடைய அந்த செலவுகள், அவங்களுடைய அடிப்பை கண்மூடித்தனமா நம்ம பின்பற்றும் பொழுது பொருளாதார பின்னடைவுல போய் நம்ம மாட்டிக்கிறோம். மருத்துவ செலவு, அந்த மாதிரி வேலை நிரந்தரம் இல்லாத வேலைகள், அப்புறம் கௌரவத்திற்காக நம்ம செலவு பண்ணிட்டு கடன் வாங்கி இதெல்லாம் பண்ணி இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் என்ன ஆகுது, பொருளாதார சூழ்நிலையில போய் மாட்டிக்கிறோம். அப்ப இதெல்லாம் சரி பண்ணணும்னா என்ன செய்யலாம் அப்படிங்கிறது தான் நம்ம பார்த்தோம் இல்லையா? அப்போ ஒரு பெண் வந்து அதையெல்லாம் அந்த சூழ்நிலையிலே எப்படி கையாள வேணும் அதை தெரிஞ்சு வச்சிருந்தாதான் தன்னுடைய குடும்பத்தை அவங்க சரி பண்ண முடியும். நிறைய சம்பாதிக்கலாம். இப்போ நம்ம சேர்த்து வைக்கணும்னு நம்ம நினைப்போம். நீங்க நினைக்கலாம், நீங்க ஈஸியா சொல்றீங்க, சேமிப்பு வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி. ஆனா சில குடும்பங்களை பார்த்தீங்கன்னு சொன்னா கொண்டு வருவதற்கு, அதாவது வருமானத்திற்கு செலவுக்குமே அது சரியா இருக்குது, இதுல எப்படி நாங்க சேர்த்து வைக்கிறது, எங்கிருந்து நாங்க எடுத்து வைக்கிறது அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா ஒரு எதற்கெல்லாம் எப்படியெல்லாம் செலவு செய்யணும், எப்படி செலவு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு பொண்ணு அறிந்திருந்தாலே தன்னுடைய கணவருடைய வருமானத்துல அவங்க சேமிச்சு வைக்கலைன்னா கூட பெரும் பங்கு அவருக்கு ஒரு உதவி செய்யக்கூடியவங்களா இருக்காங்க. ஒருவேளை 2 பேரும் வேலைக்கு போகாம ஒருத்தர் வேலைக்கு போனா அவர் கொண்டு வருகிற அந்த சம்பளத்தை வச்சு குடும்பத்துல என்னென்ன அந்த தேவைகள்லாம் எப்படி சந்திக்கணும், எந்த தேவைக்கு எவ்வளவு செலவு பண்ணணும், எவ்வளவு செலவு பண்ணக்கூடாது, எதையெல்லாம் எடுத்து ஒதுக்கி வைக்கணும், எது முக்கியமான ஒரு காரியம், இந்த காரியத்திற்கு கண்டிப்பா அந்த பணத்தை நம்ம எடுத்து வச்சே தான் ஆகணும், இப்படி எல்லாம் ஒரு பெண் அறிந்திருந்தாலே போதும். நம்ம வேலைக்கு போய் தான் கணவர்மார்களுக்கு உதவி செய்யணும்னு இல்லை, அவர் நம்ம இந்த மாதிரி அறிந்து அவர் கொண்டு வருகிற அந்த பணத்திற்குள்ளேயே நம்ம குடும்பத்தை நடத்தக்கூடிய அந்த அறிவு பெற்றிருந்தாலே நாம் அவருக்கு பேருதவியாக நம்ம இருக்கிறோம். சரிங்களா? அப்ப இதையெல்லாம் வந்து ஒரு பெண் தெரிந்து கொள்ள வேண்டும். அம்மாமார்கள் வந்து தன்னுடைய பெண் பிள்ளைகளுக்கு இதை கற்றுக் கொடுக்கணும். ஏன்னா இவங்க ஒரு பெரிய குடும்பத்தையே அவங்க வந்து என்ன செய்வாங்க, அதைய மேனேஜ் பண்ணி கொண்டு வந்துருவாங்க. ஆனா தன்னுடைய மகளுக்கு அதைய அவங்க சொல்லி கொடுத்து வளர்த்த மாட்டாங்க. அப்ப அவங்க போற குடும்பத்துல என்ன ஆயிருதுன்னு சொன்னா அந்த கணவருடைய அந்த வருமானத்துக்குள்ள எப்படி அதை செய்யணும், அந்த குடும்பத்தோட சூழ்நிலை என்ன, அவர்களுடைய தேவைகள் எதுக்கெல்லாம் அவங்க இனிமேல் தரணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. அதை உணராதவர்களாக தங்களுடைய ஆசைகளை தன்னுடைய சுய ஆசைக்காக என்ன செய்யறாங்க அந்த குடும்பத்திற்குள்ள. அதனாலதான் வந்து நிறைய பிரச்சனைகள் குடும்ப வாழ்க்கைக்குள்ள அது வந்துருது. இப்போ ஒரு பெண் வந்து எல்லாருடைய குடும்பத்தில் இருக்கிற எல்லாருடைய தேவைகளையும் சந்திக்கக்கூடிய, அவர்களுக்கும் அது சந்திக்க வேணும்னு சொல்லி தன்னை அவள் விட்டு கொடுக்கும் பொழுது தன்னுடைய ஆசைகளுக்கு சரி இது நம்ம ஆசைப்படுறது இப்போதைக்கு முக்கியத்துவம் இல்லை, இன்னும் இன்னொரு தடவை பார்ப்போம், அதுக்குள்ள வீட்டுல இருக்கிற மற்றவர்களுக்காக நம்ம ஏதாவது செய்வோம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிற பெண் வந்து அந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லாவற்றையும் அனுசரிச்சு கொண்டு போகக்கூடியவளாக அவள் இருக்கிறாள். அப்ப இப்படிப்பட்ட ஒரு சுயநலம் இல்லாத ஒரு பெண் வந்து அந்த குடும்ப பொருளாதாரத்தை அதை சரியாக அவ கையாளுகிறாள் இல்லைங்களா? தன்னுடைய ஆசைதான் பெருசு, தனக்கு தான் எல்லாம் ஃபர்ஸ்டா வரணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கும் பொழுது குடும்பத்துல இருக்கிற சூழ்நிலைகள் அது வித்தியாசமாக அது அமைந்து விடுகிறது. அப்ப இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒவ்வொரு முடிவுகளும் இல்லையா, குடும்பத்தில் எடுக்கக்கூடிய எல்லா முடிவுகளுக்கும் இவங்க வந்து கூடவே இருந்து உதவி செய்யும் பொழுது, இவங்க அதற்கு உறுதுணையா இருக்கும் பொழுது அந்த பொருளாதாரத்தை நம்ம சரி பண்ண முடியும். நிறைய செலவுகள் இதையெல்லாம் வந்து குறைத்து கொண்டு எந்த செலவு முன்னாடி செய்யணும் அதையெல்லாம் நம்ம தெரிந்து வைத்திருந்தா அது ஒண்ணு. அடுத்தது சேமிக்கும் பழக்கம், எவ்வளோ பணம் இருந்தாலும் அதுல ஒரு சின்ன அமௌண்ட்டாவது நம்ம எடுத்து ஒதுக்கி வைக்கணுங்கிற அந்த எண்ணம், நம்ம எதை நினைக்கிறோமோ அதை நிச்சயமா செய்ய முடியும்.
ஆயிரம் ஆலோசனைகள் நமக்கு கடந்து வரலாம், இப்படி செய்யலாம்னு பெரியவங்க சொல்ல, நிறைய புத்தகங்களை நம்ம படிக்கலாம். ஆனா அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு இருந்தால்தான் சொல்லக்கூடிய ஆலோசனைகள் அது நம்முடைய வாழ்க்கையில அது நிறைவேறு. எவ்வளோ ஆலோசனை கேட்டாலும் இதை நம்ம செய்யக்கூடாது, அந்த தீர்மானம் உங்க ஆழ் மனசுக்குள் நீங்க எடுக்கிற அந்த தீர்மானம் தான் உங்களை என்ன செய்யுதுன்னு சொன்னா அதற்கு வேண்டிய அந்த சூழ்நிலைக்கு உங்களை கொண்டு செல்கிறது. நீங்க அந்த தீர்மானத்துல உறுதியா இல்லாதப்போ என்ன ஆலோசனைகள் எவ்வளோ பேர் சொன்னாலும் அது என்ன, அது வேஸ்டான அது ஒன்றாக இருக்கிறது. உங்க மனசுக்குள்ள ஒரு தீர்மானம் அது கண்டிப்பா எடுக்கணும். நான் இது மாதிரி இருப்பேன், இந்த மாதிரி நான் செய்வேன் அப்படின்னு சொல்லி என்னுடைய குடும்பத்திற்கு நன்மையாக இதை நான் செய்யணும் அப்படின்னு நீங்க நினைக்கும் பொழுது அதற்கு வேண்டிய எல்லாவற்றையும் அவர் செய்கிறார். ஒரு பெண் வந்து பொருளாதாரத்துல தன்னுடைய குடும்பத்தை சார்ந்த ஒவ்வொருவரையும் அதை ஊக்கப்படுத்தி அவள் செய்யக்கூடியவளாய் அவள் இருக்கிறாள். அவள் மாத்திரம் இல்ல, அவ அநேக காரியங்களுக்கு தன்னுடைய கணவர்மார்களுக்கு உதவி செய்யக்கூடியவளாக, தன்னுடைய பிள்ளைகளுக்கு செய்யக்கூடியவளாக எல்லா விதத்திலையும் செய்வாங்களா. அப்ப அப்படிப்பட்ட ஒரு பெண் வந்து ஒருவேளை நம்ம நினைக்கிறோம் இந்த பொருளாதாரத்துல கணவர் தான் இதுல அடிப்படையா ஏதாவது முடியாம அவங்களுடைய வருமானம் பாதிச்சாலும் குடும்பத்தோட சூழ்நிலை பின்னாடி போயிரும் நம்ம நினைக்கிறோம். அதே மாதிரி தான் ஒரு மனைவிக்கும் ஒரு பிரச்சனை என்று வரும் பொழுது அந்த முழு குடும்பமும் என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, ஏன்னா அவங்க தான் அந்த குடும்பத்தை பராமரிக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார். அப்ப அவர்களுக்கும் ஒரு பிரச்சனை என்று வரும் பொழுது அந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லா சூழ்நிலைகளும் வேறு மாதிரி அமைந்து விடுகிறது. அப்ப இந்த சூழ்நிலையில என்ன செய்ய வேண்டும்? இப்படி ஒரு சூழ்நிலை வந்துருச்சு, அந்த குடும்பம் என்ன செய்யுது? அவங்களுக்கு உறுதுணையா இருந்துச்சுன்னு சொன்னா அந்த அந்த குடும்பம் மீண்டுமாக தன்னுடைய சூழ்நிலையில வெற்றி அடைந்த ஒரு குடும்பமா வருது. ஆனா எந்த ஒரு உதவியும் இல்லாத ஒரு நேரத்துல வரும் பொழுதுதான் இன்னும் அதிகமான பின்னடைவுகள் வருகிறது. அப்ப இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நம்ம கையாளக்கூடியவர்களா இருக்கும் பொழுது, ஏன்னா குடும்பத்துல தலைமை பொறுப்பு ஏற்று வகுக்கிறவங்க தன்னை கீழே இருக்கிறவங்களை வந்து தன் கையில் இருக்கிற அடிமைக அல்ல அவங்கள அடக்கி ஆள்றதுக்கு தான் அந்த குடும்ப பொறுப்பு அப்படின்னு சொல்லி நினைக்காம ஒவ்வொருவரையும் பராமரித்து அவங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து அவங்க என்ன நினைக்கிறாங்க அவங்களுடைய சூழ்நிலைகளையும் நம்ம உணர்ந்து கொள்ளும் பொழுதுதான் அந்த குடும்பத்தின் அதாவது அந்த தலைமைத்துவம் வந்து முழுமை அடைகிறது. குடும்பம் தலைமை பொறுப்புங்கிறது என்ன அப்படின்னு சொன்னா அடக்கி ஆள்கிறது இல்லை, ஒவ்வொருவரையும் கனிவோடு பராமரிக்கக்கூடிய ஒரு கடமை தான் குடும்பத்தோட தலைமையோட பொறுப்பு. சரிங்களா? அப்ப இதுல நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இன்னைக்கு இந்த நாள்ல கூட மருத்துவத்தின் செலவு எதிர்பாராத ஏற்பட்ட ஒரு மருத்துவத்தின் காரணமாக ஏற்பட்டக்கூடிய பின்னடைவுல ஒரு குடும்பமா வருகிறது. அந்த குடும்பத்துல அவங்க எப்படியெல்லாம் அந்த சூழ்நிலையை சந்திச்சாங்க, அந்த சூழ்நிலையிலிருந்து வெளிவருவதற்கு அவங்க எப்படி அது செஞ்சாங்க, ஒரு பெண்ணோட தன்னம்பிக்கை இல்ல எவ்வளவுதான் போராட்டங்கள் பிரச்சனை வரும்போது அந்த ஆழ் மனசுக்குள்ள நான் இதுல இருந்து மீண்டு வருவேன், நான் வெற்றி பெறுவேன்னு சொல்லி அவங்களுடைய அந்த தன்னம்பிக்கை என்ன பண்ணுச்சு, மீண்டும் அந்த குடும்பத்தை தூக்கி நிறுத்தி இன்னைக்கு ஒரு சாதனை பெண்ணாக இருக்கும்படியா அவங்களுக்கு மாற்றி அமைச்சது. அதனாலதான் சுகி சிவம் ஐயா அவங்களோட உரையில இவ்வாறு ஒரு வரி சொல்லுவாங்க, தன்னை குறித்து தானே முடிவெடுக்கக்கூடிய பெண் வந்து என்ன ஆகிறாள்னா தேவதையாக மாறுகிறாள் அப்படின்னு சொல்லி ஒரு லைன் சொல்லுவாங்க. அதாவது தன்னை குறித்து அவன் நீ என்ன செய்யணும்னு சொல்லி அந்த தீர்மானத்தை எடுக்கிறதுக்கு எந்த குடும்பம் அவளுக்கு உதவி செய்கிறதோ, சரி நீயே முடிவெடு, உன்னுடைய வாழ்க்கை குறித்து உன்னுடைய சூழ்நிலை குறித்து நீ முடிவெடுன்னு சொல்லி அந்த சுதந்திரத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பெண் என்ன ஆகிறான்னு சொன்னா அவள் தேவதை ஆகிறாள். ஆனா அந்த இதுதான் முடிவெடுக்கணும். முடிவுகள் திணிக்கப்படுகிற ஒரு பெண் மீது திணிக்கப்படும் பொழுதே அவள் அதற்கு எதிர்மறையான குணம் கொண்டவளாக அவள் மாற்றப்படுகிறாள் அப்படின்னு சொல்லி தன்னுடைய உரையில அவங்க சொல்லி இருப்பாங்க. அப்ப இதுல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா தன்னுடைய சூழ்நிலைக்கு நீ முடிவெடுன்னு சொல்லி அந்த குடும்பம் ஊக்கப்படுத்தும் பொழுது அந்த பெண் தேவதையாக அவள் மாறுகிறாள் அப்படின்னு சொல்லி இந்த லைன் ரொம்ப அழகா இருந்துச்சு படிக்கிறதுக்கு, கேட்கறதுக்கு. உண்மையாலுமே அதை யோசித்து பார்க்கும் பொழுது நிஜமாதான் இருக்குது இல்லையா? நம்ம குடும்பத்துல பெண் பிள்ளைகள்னாவே அவர்களுக்காக மற்றவர்கள் தான் வந்து எல்லா முடிவுகளும் எடுப்பாங்க. உடையிலிருந்து அவங்க செய்கிற படிப்புல இருந்து அவங்க எப்படி போகணும், எங்க வரணும், எங்க நிக்கணும், என்ன செய்யணும், சகலத்துக்கும் வீட்டுல இருக்கிற எல்லாருமே முடிவெடுப்பாங்க அந்த பெண்ணை தவிர இல்லையா? ஆனா அவள் முடிவெடுக்கும் பொழுது அவளுடைய நினைவுகள் எப்படி இருக்குன்னு சொன்னா அவள் ஒரு தேவதையாக மாற்றப்படுகிறாள் அப்படின்னு சொல்லி அந்த அவர் வந்து தன்னுடைய உரையில அவங்க சொல்லியிருப்பாங்க. இந்த நிகழ்ச்சியில் கூட இன்னைக்கு வந்து திருமதி புவனேஸ்வரி மணிகண்டன் அவர்களை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். அவர்கள் வந்து திடீர்னு அவங்க வாழ்க்கையில நல்லா வந்து எந்த ஒரு உடல்நிலை சரியில்லாம நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு பெண் அவங்க, சரியா? இந்த ஃபீவருன்னு சொல்லி கூட அவங்க படுத்ததுல அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பெண் என்னாச்சு, எதிர்பாராமல் ஏற்பட்ட ஒரு சிறிய ஒரு காய்ச்சல் தான் வந்துச்சு. சாதாரண ஒரு காய்ச்சல். அதற்கு அவங்க நிறைய மாத்திரை எல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. அந்த மாத்திரையோட அது அந்த சைடு எஃபெக்ட் என்ன பண்ணுச்சுன்னா, அது நாளாக நாளாக அது தொடர்ந்து அவங்க வந்து படுத்து படுக்கையாக மாறும்படியாக அவர்களை கொண்டு போய் விட்டுச்சு. பெரிய உடம்பு சரியாம இல்லாம அப்படி போயிடுச்சு அப்படிங்கிற சொல்ற அளவுக்குலாம் அவங்க வாழ்க்கையில இல்லை. ஆனா சாதாரண ஒரு ஃபீவர்னு சொல்லி ஆரம்பிச்சது, அதற்கு அவங்க மருந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அந்த மருந்தோட சைடு எஃபெக்ட் என்ன பண்ணுச்சு, அவர்களை வந்து 6 மாத காலத்திற்கு அவங்க படுக்கையில் இருக்கும்படியாக, படுக்கைன்னு சொன்னா எந்த வேலையும் அவங்க செய்ய முடியாது, எல்லா உதவிகளும் அன்றாடம் செய்யக்கூடிய அந்த பணிகள், அவங்க காலையில் நம்ம செய்யக்கூடிய அந்த பணிகள் கூட தன்னுடைய கணவரும் தன்னுடைய அம்மாவோட உதவி இல்லாம அவங்கனால எதுவுமே செய்ய முடியாது. ஸோ முழுசா அவங்க படுத்த படுக்கையா மாறிட்டாங்க. அவங்களுடைய குடும்பத்தார் அவர்களுக்காக நிறைய பணங்கள் லட்சங்கள்ல அவங்க செலவு பண்ண ஆரம்பிச்சாங்க. அவங்களுடைய அந்த சரீர சூழ்நிலையை பார்க்கும்போது எல்லாருக்கும் இருந்த அந்த நம்பிக்கை அவர்களுக்கு இல்லாம போயிடுச்சு. இனி வந்து இவங்க வந்து வாழ அதிகமா இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறத அவங்கள பார்க்கக்கூடியவங்களுக்கு எடுத்தெடுப்புல ஒரு தோணக்கூடிய ஒரு நினைவுகள். அவங்க கணவர் அழுதாங்க, மனைவி இப்படி ஆயிட்டாலே அப்படின்னு சொல்லி. ஒரு கட்டத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவருடைய கணவர் கூட என்னாச்சு, அந்த வேலையை அவர் தான் செய்து கொண்டிருக்கிற வேலையை விட்டு விட்டு தன் மனைவியை பராமரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அது வலுக்கட்டாயமாக வந்துச்சு. தன்னுடைய மகளுக்கு குழந்தைய பார்க்கணும், வீட்டுல இருக்கிற எல்லாரும் உறுதுணையா இருந்தாங்க தான். ஆனா இவரும் அந்த வேலையை வந்து தற்காலத்துக்கு சரி வேற ஏதாவது ஒரு வேலை பார்ப்போம், இப்போதைக்கு மனைவியை நம்ம காப்பாற்றணும், அவங்களுக்கு உதவி செய்யணுங்கிற ஒரு கட்டாயத்தின் பேர்ல அவங்க அந்த வேலையை விட்டு தன் மனைவியை கவனிக்க வேண்டி சொன்ன. வருகிறவர்கள் வருத்தப்பட்டாலும் இவர் அழுதாலும் கூட படுத்திருந்த புவனாக்கு வந்து என்னன்னு சொன்னா, நான் மறுபடியும் எழுந்திருப்பேன், என்னோட வாழ்க்கையை நான் வாழதான் போறேன், என் மகளுக்கு நான் எல்லா விதத்திலையும் பெரியவளா அவளை வளர்த்தி காமிப்பேன் அப்படிங்கிற அந்த எண்ணம் துளி கூட அவங்களுக்கு மாறவே இல்லை. அவங்கள்ட்ட பேசிட்டு இருக்கும்போது அவங்க சொன்ன ஒரு காரியம் என்ன அப்படின்னு சொன்னா, என் வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, இனி இவ்வளவுதான் அப்படின்னு எனக்கு ஒரு துளி கூட எனக்கு நினைக்கவே தெரியல. நான் வந்து மறுபடியும் எழுந்திருப்பேன், மறுபடியும் என்னோட பழைய வாழ்க்கை அதை விட நல்லா நான் வாழ போறேன், என் மகளை படிக்க வைக்க போறேன், என் குடும்பத்தோட சூழ்நிலைலாம் நிச்சயமாக மாறும் அப்படின்னு சொல்லி அந்த நினைவுகள் இருந்து அவங்க மாற்றிக்கொள்ளவே இல்லையா. எதிர்மறையான எண்ணங்களுக்கு அவங்க இடம் கொடுக்கல. எப்பவுமே வந்து அவங்க சூழ்நிலை பார்த்து அவங்க வந்து எனக்கு இது இவ்வளவுதான், இதெல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு அவங்க நினைச்சதே இல்லையா. எல்லாருக்குமே சாதாரணமா தோணக்கூடிய ஒரு விஷயம்தான் இல்லைங்களா. சூழ்நிலைகள் ரொம்ப பிரச்சனையா வரும்போது இவ்வளவுதானா நம்ம வாழ்க்கை, ஒருவேளை எல்லாமே முடிஞ்சிருச்சு, டாக்டருங்க சொல்ற மாதிரி எல்லாரும் பேசிக்கிறதெல்லாம் நம்ம கேட்கும்போது இவ்வளவுதானா, இவ்வளவுதான் என் வாழ்க்கை நான் வாழ்ந்தேனா, இனி என்னால வாழ முடியாதா அப்படின்னு நம்மள ஒரு கால ஒரு சூழ்நிலையில டக்குன்னு அதை நம்ம யோசித்துருவோம். ஆனா இவங்க வந்து அதற்கு இடமே கொடுக்கலன்னு சொல்றது அவங்க ஒரு ஆச்சரியப்படத்தக்கக்கூடிய ஒரு பெண்ணாக அவங்க இருந்தாங்க. அப்ப இதெல்லாம் வந்து மருத்துவ உதவி, அவங்களுடைய எல்லாருடைய ட்ரீட்மெண்ட் இதெல்லாத்துல வந்து அவங்க மறுபடியும் என்ன செஞ்சாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வந்து சுகமடைய ஆரம்பிச்சு நார்மலா அவங்களே அவங்களுடைய வேலையெல்லாம் செய்துக்கிற அளவுக்கு அவங்க மறுபடியும் வந்தாங்க. அவங்க வந்து நல்லா படித்திருக்காங்க, அதாவது டீச்சர் ட்ரைனிங் முடிச்சிருக்காங்க. அவங்க தாய் தகப்பனுடைய காரணத்திற்காக அவங்க டீச்சர் ட்ரைனிங் முடிச்சாலும் கூட அவங்களுக்கு ரொம்ப ஒரு ஆர்வமான ஒரு இது என்னன்னு சொன்னா அந்த பியூட்டிஷியன் கோர்ஸ் தான் அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். அதுல வந்து அவங்க இதுல நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய குடும்பத்தார்கிட்ட கேட்ட பொழுது அவர்களும் அதுக்கு சரின்னு சொன்னாங்க. முதலாவது அதற்காக சில இடங்களுக்கு என்ன செஞ்சாங்க, பயிற்சிக்காக போனாங்க. அது பிராக்டிஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க பண்ணுனாங்க. அங்க இருந்தவங்களும் அவங்க சொல்ற ஒரு காரியம் என்னன்னா, அவங்க கூட இருந்த எல்லாருமே அவங்களுக்கு உறுதுணையா இருந்தாங்களாம். அந்த குடும்பத்தாரு, அவங்க கணவர் எல்லாரும் அவங்களுக்கு சப்போர்ட். அவங்க வந்து ஒரு ஆறுதலுக்காக தான், அதாவது தன்னுடைய குடும்ப பொருளாதாரத்தை சரி செய்ய வேண்டும் என்பதற்காக அவங்க வேலைக்கு போகணும்னு நினைக்கல. இப்படியே வீட்டுக்குள்ள இருக்கிறதுனால அவங்க மனசை வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கறக்காக தான் அந்த வேலைக்கு சரி நம்ம போவோம், நம்ம மனசோட சூழ்நிலை வெளியில போகும்போது எல்லா சூழ்நிலையும் கொஞ்சம் அமைதியாகும் அப்படிங்கிற அந்த எண்ணத்திற்காக தான் அவங்க போனாங்களாம். கூட இருந்தவங்களும் அந்த உதவி செஞ்சாங்க. அவங்க எல்லாம் கற்றுக்கொள்வதற்கு அவர்களான எல்லா உதவியும் செஞ்சாங்க. அவங்க சொல்லக்கூடிய ஒரு காரியம் என்னன்னு சொன்னா, வீட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் நான் மாத்திரம்தான் இந்த மாதிரி கஷ்டத்தோட சூழ்நிலைக்குள்ள நான் கடந்து வந்தேன், நான் மட்டும்தான் இவ்வளோ பெரிய கஷ்டத்தை பார்த்தேன் அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா வெளியில போய் நான் நிறைய பேர் கூட அந்த வேலை நிமித்த கூட இருக்கிறவங்களெல்லாம் நான் பழகும் போது என்னை காட்டில் எவ்வளோ பேர் எத்தனையோ வருத்தங்களை சுமந்து கொண்டவர்களாக, எத்தனையோ வேதனைகளோட நேரத்துல கூட அதையெல்லாம் தாங்கி கொண்டு அதை சமாளிக்கணுங்கிறதுக்காக சந்தோஷத்தோட அந்த வேலையை வந்து செய்து கொண்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க உணர்ந்து கொண்டாங்களா. அப்ப அவங்களுக்கு தான் பட்டது பெரிய விஷயமா அவங்களுக்கு தெரியல. இது வந்து எனக்கு சில அனுபவங்களை கற்றுக் கொடுக்கவே நான் இந்த பாதைகளை கடந்து வந்தேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. சரி, அவங்க கற்றுக்கொண்டது நிமித்தம் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, சொந்தமாவே நம்ம வந்து இந்த மக்களை வந்து அழகுபடுத்தக்கூடிய அந்த அழகு இது பியூட்டிக்கு இது வந்து கேர் பண்ற மாதிரி ஒரு இது நம்ம இன்ஸ்டியூட் மாதிரி நம்ம ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஆசைப்பட்டாங்க. வீட்டுல சொன்னபோது அதற்கு அவங்க உதவி செஞ்சு அந்த மகளுக்கு எல்லாத்தையும் அவங்க செஞ்சு கொடுத்தாங்க. இப்ப வந்து நிறைய பேர் அறிந்து கொள்ளக்கூடிய நிறுவனங்களில் ஒன்றாக இவங்களுடைய அந்த அழகு நிலையம் வந்து இருக்கிறது. அப்ப இந்த அளவுக்கு வந்து ஒரு உடல் சரியில்லாத பெண் அவ்வளவுதான் வாழ்க்கைன்னு சொல்லி மற்றவங்க நிதானிச்சப்ப திடீர்னு அவங்க எல்லா சூழ்நிலையும் கடந்து வந்து அந்த பொருளாதார சூழ்நிலையும் சரியாச்சு. இப்ப அவங்க சொல்றாங்க, என்னால ஒரு தனியா எங்க வீட்டோட ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணா கூட என்னுடைய அந்த பொருளாதார என்னுடைய சம்பாத்தியத்துல அந்த ஒரு ஃபங்க்ஷன் கூட என்னால தனியா நடத்த முடியுங்கிற அளவுக்கு நான் வந்து பொருளாதாரத்துல என்னோட மேன்மை அடைஞ்சிட்டேன். எனக்கு வந்து அதாவது சில நேரம் என்னன்னா அவங்களுடைய அந்த சீசன் டைம்லாம் பார்த்தீங்கன்னா லேக்ஸ் கணக்குல கூட அவங்க வந்து அவங்களுடைய பொருளாதார வருமானத்தை என்னால் ஈட்ட முடியும், என் குடும்பத்தோட எல்லாத்தோட செலவுகள் எல்லாருக்கும் தேவைக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு நான் இப்போ வந்து மாறி இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்கு கூட அந்த சாதனை பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டு லயன்ஸ் கிளப் என்ன பண்ணாங்க, அதாவது அச்சீவ்மெண்ட் உமன் அப்படிங்கிற அந்த அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. 2024க்கான அவார்டை வந்து புவனாக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இவ்வளோ குறுகிய காலத்துல இவ்வளோ சூழ்நிலை மத்தியில அந்த பெண் வந்து தன்னுடைய விடாமுயற்சியை தவற விடாம தன்னம்பிக்கை குறைத்து கொள்ளாம என்னால முடியும், நான் மறுபடியும் நான் எழுந்திருப்பேன், ஆழ் மனசுக்குள் அவங்க அந்த சொல்லிக்கொண்ட அந்த எண்ணங்கள், அதாவது தான் சொல்லுவாங்க இல்லையா, எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரிதான் அவங்களோட எண்ணம் எப்படி இருந்தது, பாசிட்டிவா இருந்துச்சு. அதாவது எதிர்மறையான போய்கொண்டிருக்கிற பாதை வந்து எதிர்மறையானது, ஆனா அவங்களுடைய நினைவுகள் இதை கடந்து நான் வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு நான் வருவேன் அப்படின்னு சொல்லி அவங்க அதைய சிந்திச்சு கொண்டே இருந்ததுனால அது அவங்க கண்கள் காணும்படியா அது இருந்துச்சு. இன்னைக்கு அவங்க குடும்பத்தாருக்கு எல்லாருக்குமே அவங்க உதவி செய்யக்கூடியவங்களாக ஒரு சாதனை பெண்ணாக அவங்க நிக்கிறாங்க. அப்போ ஒவ்வொரு பெண்ணுக்கு இதுதான் குடும்பத்தோட பொருளாதாரம் வந்து நலிவடைந்து போகும் பொழுது நீங்க வந்து இடிந்து போய் நம்ம பெண்கள்னாவே என்ன செய்வோம், இனி அவ்வளவுதான், நம்ம இதுக்கு மேல அதை செய்யக்கூடாது, யாராவது எப்பவுமே வந்து நம்மளை உற்சாகப்படுத்தி நமக்கு உதவி செய்யணும், நம்ம விட்டு ஆறுதலா பேசணும் அப்படிங்கறதுதான் பெண்களோட குணமாவே இருக்குது இல்லைங்களா? யாரை பார்த்தாலும் அழுதுகிட்டு நான் இப்படி ஒரு சூழ்நிலையில இருக்கேன், என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்றோம். ஆனா தனக்கு தானே தன்னை வந்து உற்சாகப்படுத்திக்கொள்ள ஒரு பெண் மட்டும்தான் அவள் என்ன செய்யறான்னு சொன்னா சாதிக்கக்கூடிய ஒரு பெண்ணாக அவள் இருக்கிறாள். மற்றவர்கள் எப்பவும் வந்து நம்ம கையை தூக்கி விடணும்னு சொல்லி எதிர்பார்த்து கொண்டு இருந்தீங்கன்னா அது ஒரு நாள் வந்து நீங்க எழுந்திருக்க முடியாது. எத்தனை பேர் வந்து உங்களை தூக்குனாலும் நீங்க எழுந்திருக்கணும்னு சொல்லி நீங்க நினைச்சீங்கன்னா தான் உங்களால எந்திரிக்க முடியும். அதே மாதிரி தான் இவங்க என்ன செஞ்சாங்க, என்னால முடியும்னு அவங்க அவங்க மனசுக்குள்ள நினைச்சனாலதான் இன்னைக்கு அவங்க இவ்வளோ இதுல ஒரு சாதனைக்குரிய ஒரு பெண்ணாக, அனைவரும் பாராட்டக்கூடிய ஒரு பெண்ணாக அவங்க வளர்ந்து நிக்கிறாங்க. அப்போ இதுக்கெல்லாம் அவங்க ஒரு உற்சாகம், அதாவது தன்னை குறித்து முடிவெடுக்கிற அந்த உரிமையை கொடுக்கிற எந்த பெண் அவள் தேவதை ஆகிறாளுக்கு இந்த பெண் வந்து ஒரு உதாரணமா அவங்க இருக்கிறாங்க. தன்னை குறித்து இந்த மாதிரி அவங்க டீச்சர் ட்ரைனிங்க்கு ஆசை படிச்சிருக்காங்க அப்பா அம்மாவுக்காக. ஆனா இதுதான் எனக்கு ஆசைப்படுறேன், இந்த மாதிரி பியூட்டிஷியன் கோர்ஸ் தான் நான் படிக்கணும்னு விரும்புறேன்னு சொல்லி அந்த முடிவு எடுக்கிறதுக்கு அந்த குடும்பத்தார் சரி உன்னோட முடிவை நீ எடு, உன்னோட வாழ்க்கைக்காக உன்னுடைய சந்தோஷத்திற்காக நீ தீர்மானத்தை எடுன்னு சொல்லி அவங்க அந்த எடுத்தாங்க. அப்ப அது இன்னைக்கு வந்து அப்படிப்பட்ட அந்த குடும்பம் இல்லையா, புவனாக்கு வந்து ஒரு சாதனை பெண்ணா மாற்றுவதற்கு உறுதுணையா இருந்த அவங்களுடைய கணவர், அவங்களுடைய குடும்பத்தார் ஒவ்வொருவருக்கும் நம்ம வந்து நம்மளுடைய நிகழ்ச்சியின் சார்பாக அவங்களுக்கு நன்றியும் பாராட்டுகளையும் நம்ம தெரிவிக்கிறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு குடும்பமும் ஒரு பெண்ணை வந்து அவ முன்னாடி வரணும்னு நினைக்கிறப்போ அவளை ஊக்கப்படுத்தும் பொழுது அவளும் ஒரு சாதனைக்குரிய ஒருத்தியாக மாற்றப்படுகிறாள். எப்பவுமே உனக்கு என்ன தெரியும், இதை பத்தி ஏதாவது தெரியுமா, எதையுமே கற்றுக்கொள்கிற வரைக்கும் தான் இல்லைங்களா. எதுவுமே கற்றுக் கொடுக்காம உனக்கு என்ன தெரியும்னு சொல்லி கேட்பதை விட நீ இப்படி செய் என்று சொல்லி அந்த பெண்ணிற்கு நீங்க சொல்லி கொடுக்கும் பொழுது அவளும் தன்னை சாதனைக்குரியவளாக தன்னை அவள் மாற்றிக்கொள்கிறாள். அப்ப இந்த குடும்பம் அதை செஞ்சுச்சு இல்லையா. அவங்கள வந்து நீங்க செய்ய முடியாதுன்னு சொல்லாம உன்னால முடியும், சரி நான் அவங்க செய்யறோம், உனக்கு உதவி செய்கிறோம்னு சொல்லி அந்த குடும்பம், அவங்களுடைய நண்பர்கள் எல்லாருமே அந்த பெண்ணிற்கு வந்து அவங்க உதவி செஞ்சாங்க. அப்ப இன்னைக்கு அவங்க எழுந்து நின்று இன்னைக்கு வந்து தன்னுடைய குடும்பத்தோட சூழ்நிலைக்கு எவ்வளவு நாள் எவ்வளவு பணத்தை உடனே சமாளிக்கிறதுனால என்னால அதை செய்ய முடியும், அதை தர முடியும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவங்க வந்து உயர்ந்து நிக்கிறாங்க. தன்னுடைய தேவைகளுக்காக அந்த வருமானத்திலேயே அவங்க சேமிக்கிறாங்க இல்லையா. தன்னுடைய எதிர்காலத்துக்காக, தன்னுடைய பிள்ளைக்காக, தன்னுடைய குடும்பத்தின் தேவைகளுக்காக செய்யறாங்க. அப்போ ஒவ்வொரு குடும்பமும் இது மாதிரி இந்த சூழ்நிலையில வந்து நான் பெண் தானே, நீ எதுக்கு இதெல்லாம் செய்யற, அவ ஒரு உதவி செய்ய தன்னுடைய குடும்பத்திற்காக முற்படும் பொழுது அதைக்காக நீங்க ஊக்கப்படுத்தி பாருங்களேன், அவள் மூலமாக உங்க குடும்பத்துல ஒரு பெரிய ஒரு சூழ்நிலைக்கு நம்ம கடந்து செல்வோம். அப்போ புவனாக்காக நம்ம அவங்களுக்கு இந்த நேரத்துல அவங்களுக்கு நம்ம பாராட்ட நம்ம தெரிவிச்சுக்கிறோம். இதே மாதிரி தான் நீங்களும் உங்களுடைய சொந்த அனுபவத்துல, இவங்களா வந்து தன்னுடைய சொந்த அனுபவத்துல நம்மளோட இதை பகிர்ந்து கொண்டாங்க. அநேகர் இதை கேட்கும் பொழுது ஒருவேளை நோய்வாய்ப்பட்டு இருக்கலாம், இல்லை வருமானத்துல பின்னடைவுல இருக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் கடந்த நிகழ்ச்சியில நாகரத்னம் இல்லையா, சகோதரி நாகரத்னம் அவங்க ஒரு தொழில் முனைவோரா இருக்காங்க இல்லையா. அதே மாதிரி புவனேஸ்வரியும் தன்னுடைய மருத்துவ சூழ்நிலையில எதிர்பாராமல் சந்தித்த அந்த சூழ்நிலையில கூட அவர்கள் வந்து அவங்க கொண்ட அந்த தன்னம்பிக்கை அவர்களை மறுபடியுமாக அவர்களை மேன்மையான ஒரு நிலையை அடைவதற்கு அது காரணமா அமைஞ்சது. அப்ப இந்த மாதிரி பெண்கள் வந்து தங்களுடைய பொருளாதார சூழ்நிலைக்காக வருத்தப்பட்டு விட தன்னுடைய கையில் இருக்கக்கூடிய தன்னுடைய சிந்திக்கக்கூடிய ஒவ்வொரு செயல்களையும் அவங்க அது தனக்கு சாதகமாக அவங்க மாற்றிக்கொள்ளும் பொழுது அவங்க பொருளாதார சூழ்நிலை என்ன, அந்த தன்னம்பிக்கை மறுபடியுமா அதை சரி பண்ணும். அப்ப இன்னைக்கு பெண்கள் நீங்க உணர்ந்து கொள்ளுங்க, உங்களோட சூழ்நிலையில என்னெல்லாம் செய்யலாம், உங்க கையில கிடைக்கிற அந்த சூழ்நிலைகளை வந்து அப்படியே போயிடுச்சு நீ அவ்வளவுதான் பழைய கடந்ததை நினைத்து வருத்தப்படாதீங்க. உங்களுக்கு கிடைக்கிற ஒவ்வொரு வாய்ப்புகளையும் ஒவ்வொரு தருணத்தையும் என்ன செய்யறீங்க அப்படின்னு சொன்னா நீங்க எப்படியெல்லாம் முன்னேற முடியும், அந்த தருணங்களை எப்படி உங்களை மேன்மைப்படுத்துவதற்கு ஒரு வழியாக ஒரு கருவியாக இருக்கும் என்று சொல்லி கிடைக்கிற ஒவ்வொரு சந்தர்ப்பங்களையும் உங்களுக்காக பயன்படுத்திக் கொள்ள கற்றுக்கொள்ளுங்கள். அப்ப நீங்களும் ஒரு சாதனை படைத்த ஒரு பெண்ணாக கண்டிப்பா இருப்பீங்க. உங்களுக்கு கடந்து வருகிற கசப்பான அனுபவங்கள் தான் உங்களை வந்து வெற்றியின் பாதைக்கு அதை நடத்தி செல்லும். எப்பவுமே உங்களை ஒருத்தர் பாராட்டிட்டு இருந்தாங்கன்னா அதே சூழ்நிலையில தான் நம்ம இருப்போம், சரியா? உங்களை குறித்து எதிர்மறையான சொற்களை சொல்லும் பொழுது அதை உங்கள் வெற்றிக்கான படிக்கட்டாக அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அப்பொழுது உங்களை குறித்து எதிர்மறையாக சொல்கிறவர்கள் அன்னார்ந்து பார்க்கும்படியாய் உங்களுடைய வாழ்க்கை உயரத்தில் போய் நிற்கும். சரி, மீண்டுமாக இன்னொரு சுருக்குப்பை. இதுல வந்து மனம் எப்படியெல்லாம் அந்த பொருளாதாரத்தை எதற்கு பயன்படுத்தணும், எதற்கு பயன்படுத்தக்கூடாது, எது முன்னாடி செய்யணும், இப்படி அறிந்திருக்கிற ஒரு மனம், அந்த மனம் என்ன செய்யும்னு சொன்னா தன்னுடைய குடும்பத்தோட சூழ்நிலையை ரொம்ப அழகா அதை நடத்தி செல்லும், சரிங்களா? இப்ப நாம அதை உணர்ந்து கொண்டவர்களாக மீண்டும் ஒரு சுருக்குப்பை என்ற நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து நான் விடை பெற்றுக் கொள்வது உங்கள் சகோதரி எஸ்தர்.